இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வேலன் வள்ளி சேர்ந்து பயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அங்கே பார்த்தா நம்ம ரத்னம், வள்ளி, ரஞ்சித் எல்லாமே பயங்கரமான ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரத்னம் இருக்கார்ல, ரத்னம் வந்து அவரோட பிறந்த நாள், அதுக்கடுத்து கல்யாண நாள் ஃபங்க்ஷன் வந்து ஒரே அடியாக நடத்துகிறாங்கல்ல, அதுக்காக வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரஞ்சித்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் எல்லாத்தையுமே கரெக்டாக ரெடி பண்ணிட்டேல, ஏன்னா அங்கே நிறைய கட்சி ஆளுங்க எல்லாருமே வருவாங்களா, பொதுமக்கள்லாம், போன வட்டம் சொதப்புன மாதிரி சொதப்பி எதுவும் வச்சிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன் மாமா, எல்லாமே வந்து நான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே வாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், நீங்களே வந்து அசந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ எனக்கு வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், போன வட்டம் மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வராது மாமா, எல்லா வேலையுமே வந்து நானே பார்த்து பார்த்து பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனேயுமே உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்காங்க வள்ளி, அதுக்கடுத்து நம்ம வேதா, ரத்னம் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க இருக்காங்களே, ரத்னம் வந்து மக்கள், அதுக்கடுத்து கட்சி ஆள் எல்லாத்துக்குமே வந்து வணக்கம் வச்சுக்கிட்டே அப்படியே மெதுவாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி செட்டப்பெல்லாம் பண்ணியிருக்கான் இவன், கரெக்டாக பண்ணியிருக்கானா, போன வட்டமே சொதப்பி தள்ளிட்டான், இந்த வட்டமாவது எப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லா செட்டப்புமே பார்த்துட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கே வந்து ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கட் அவுட் இருக்குது. அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல பார்க்குறாங்க. பார்த்தா அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நம்ம ரத்னவேல் ஃபோட்டோ, அதுக்கடுத்து பக்கத்தில் வந்து ஜானகி ஃபோட்டோ இருக்குது. ரெண்டு பேர் பேருமே அதில் இருக்குது. பேர் வந்து மணவிழா அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட் அவுட்டெல்லாம் பயங்கரமாக நம்ம வள்ளி அதுக்கடுத்து வேலன் சேர்ந்து பயங்கரமாக செட்டப் பண்ணி வச்சுட்டாங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது இவன் இப்படி வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏக்கா என்னக்கா இது பாரு, உன் பையன் என்ன பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. வள்ளி வந்து அப்படியே நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேதா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா இது வேறு ஒன்றும் கிடையாது, அந்த வேலனோட ஏற்பாடாக தான் இருக்கும், எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து வேலனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது எப்படி எதுனாலுமே வந்து வேலனே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த ஃபங்க்ஷனை ரெடி பண்ணது யார், வேலனா? இந்த ஃபங்க்ஷன் ரெடி பண்ணது ரஞ்சித்து தான், உங்கள் பையன் தான், எல்லா ஏற்பாடையுமே நான் பார்த்துக்கிறேன், சூப்பராக பண்ணிடுறேன் அப்படி இப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தார். வரும்போது கூட அப்பா கால் பண்ணி கேட்டப்போ கூட எல்லாத்துக்குமே நான் தான் பொறுப்பு, நான் தான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது இந்த கட் அவுட்டு மட்டும் எப்படி வேலன் கொண்டு வந்து வச்சுருப்பானா? அது மட்டும் இல்லாமல் பொறுப்பாக பார்த்துக்கிறதே அவர் தான். வேலன் கொண்டு வந்து இந்த கட் அவுட் எவ்வளோ பெரிய கட் அவுட்டை அவ்வளோ சீக்கிரம் வைக்க முடியுமா? இதை வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதை எப்படி கொண்டு வர முடியும்? நீங்கள் என்ன கொஞ்சமாக யோசிச்சு பாருங்கள். அப்படியே கொண்டு வந்து வச்சாலும் வைக்கிற வரைக்கும் ரஞ்சித் என்ன பார்த்துக்கிட்டா இருந்தான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க.
அந்த இடத்துல வந்து நம்ம ரத்தினத்துக்கு வந்து தோணுது, ஆமால இவ்வளோ பெரிய கட் அவுட்டு அதுவும் அவன் பொறுப்பில் இருக்குது, இவன் எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா ஆமாக்கா வள்ளி வந்து கரெக்டாக பேசுகிறா, எல்லாத்தையுமே வந்து அவன் என்கிட்ட கேட்டப்ப நான் தான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து சொன்னான். அப்படி இருக்கும்போது இந்த கட் அவுட்டு மட்டும் எப்படி வேலன் கொண்டு வந்து வைக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் அவன் அன்னைக்கே வீட்டிலே அவமானப்படுத்தி அனுப்பியாச்சு, நீ வந்து இந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது, கல்யாண நாள் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது அவன் இந்த சைடே வந்திருக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது கட் அவுட் எப்படி வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்துப்பா அது வந்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா முதல்ல அந்த ரஞ்சித்தை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து பயங்கரமான கோபத்தில் வந்து கூப்பிடுற மாதிரி காட்டுறாங்க. உடனே ரஞ்சித் ரஞ்சித்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கூப்பிட்றாங்க. ஆ என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா இந்த ஏற்பாடெல்லாம் யாரா பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், வேறு யார் மாமா நான் தான் பண்ணேன், ஏன் உங்களுக்கு இந்த டவுட்டு, எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன் மாமா, உங்களுக்கு எது எது பிடிக்குமோ அது மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா அந்த கட் அவுட்டெல்லாம் யார் வச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன மாமா இப்படி கேட்டீங்க, உங்களுக்காக எல்லாத்தையுமே நான் தான் இந்த A to Z வந்து எல்லா வேலையுமே நான் தான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, கொஞ்சம் கட் அவுட்டை திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்தனம் வந்து சொல்கிறாங்க. என்ன மாமா வழக்கம் போல் வச்சதானு சொல்லிட்டு திரும்பி பார்க்காங்க. பார்த்தோன்னே அவங்க பார்த்தா ரஞ்சித்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. மாமா என்ன மாமா கட் அவுட் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதை தாண்டா நான் உன்கிட்ட கேட்குறேன், இந்த கட் அவுட் ஏன்டா இப்படி வச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயோ மாமா நான் வைக்கல இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா சரக்கு எதுவும் போட்டிருக்கியா, இப்போ தான் நான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நான் தான் வச்சுருக்கேன், அதுவும் கட் அவுட்டு கூட நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன்னு எங்ககிட்ட சொல்லிவிட்டு இப்போ வந்துக்கிட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அக்கா என்னக்கா உன் பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், உன் பையன்கிட்ட ஒன்று கூட உருப்படி கிடையாதுக்கா, இதை வேற இவனை வேற பிய்யாவை வேற வச்சுக்கிற சொல்லிட்டேன், இவனை வச்சுக்கிட்டு நான் என்னக்கா பண்ணுறது, இப்பையும் கட் அவுட்டையும் மாற்ற முடியாது பாருங்கள், கட்சி ஆளுங்க ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது கட் அவுட்டை எனக்கு மாற்ற முடியாது, என்னக்கா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவங்க பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து வேற அப்படி சித்திர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏப்பா அவன் வந்து அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்ப்பா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்னத்தை திருப்பி திருப்பி வந்து உங்கள் பையனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரஞ்சித்தே சொல்லிட்டாரு எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரி இருக்குது இருக்கட்டும் வாங்க நம்ம ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து வேலன் நைஸாக ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு அப்படியே கையசைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளியும் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.